அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகிழ்ச்சியான வாழ்வை தரும் 2024 இந்த வருடம் உகாதி பண்டிகை தேதி, நேரம் மற்றும் முக்கியத்துவத்தை பார்க்கலாம். ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் உலகெங்கும் உள்ள தெலுங்கு மொழி பேசும் சமூகத்தினர் உகாதி பண்டிகையை தெலுங்கு வருடப்பிறப்பை மிக விமர்சையாக கொண்டாடுவார்கள். அது மட்டுமில்லாமல் மகாராஷ்டிரா, கர்நாடகா மற்றும் கொங்கன் பகுதியில் வசிப்பவர்களும் உகாதி என்று அவர்களுக்குரிய புத்தாண்டு தினத்தை கொண்டாடுவார்கள். மகாராஷ்டிராவில் உகாதி பண்டிகை குடிப்பதுவா என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதுக்குமே பொதுவான ஆங்கில புத்தாண்டு இருப்பது போலவே இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனித்தனியான புத்தாண்டு கொண்டாட்டம் இருக்கும். உதாரணமாக தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் 1ஆம் தேதி தமிழ் வருடப்பிறப்பு கொண்டாடப்படும். அதை போல தெலுங்கு பேசும் மக்கள் கொண்டாடும் தெலுங்கு வருடப்பிறப்பு தான் உகாதி பண்டிகை ஆகும். தெலுங்கு வருடப்பிறப்பான உகாதி இந்த ஆண்டு எப்போது வருகிறது மற்றும் இதன் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். உகாதி என்ற வார்த்தை சமஸ்கிருத வார்த்தையின் உகாதி என்ற சொல்லிலிருந்து மறுவிலிருந்து என்பது குறிப்பிடுகிறது. உகாதி யுக் பிளஸ் ஆதி, ஒரு யுகத்தின் ஆரம்பம் என்பதாகும். இதன்படி யுகாதி என்பது ஒரு ஆண்டின் தொடக்கம் என்பதை குறிப்பிடுகிறது. ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் உலகெங்கும் உள்ள தெலுங்கு மொழி பேசும் சமூகத்தினர் உகாதி பண்டிகையை தெலுங்கு வருடப்பிறப்பை மிக விமர்சையாக கொண்டாடுவார்கள். அது மட்டுமில்லாமல் மகாராஷ்டிரா, கர்நாடகா மற்றும் கொங்கன் பகுதிகளில் வசிப்பவர்களும் யுகாதி என்று அவர்களுக்குரிய புத்தாண்டு தினத்தை கொண்டாடுவார்கள். மகாராஷ்டிராவில் யுகாதி பண்டிகை குடி பதுவா என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. தமிழ் வருடப்பிறப்பு மற்றும் தெலுங்கு வருடப்பிறப்பு ஆகிய இரண்டிற்கும் மிக பெரிய வித்தியாசம் கிடையாது. தமிழ் புத்தாண்டு என்பது சித்திரை மாதம் முதல் நாள் சூரிய பகவான் மேசராசியில் சஞ்சரிக்கும் நாளில் கொண்டாடப்படும். யுகாதி என்பது பங்குனி மாத அமாவாசைக்கு அடுத்த நாள் வரும் பிரதமை என்று கொண்டாடப்படும். 2024 யுகாதி பண்டிகையின் சிறப்புகள்: வாழ்வில் இருக்கும் அனைத்து இன்பத் துன்பங்கள், நல்லது கெட்டது, ஏற்ற இறக்கங்கள் ஆகியவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனப்பான்மையை இந்த பண்டிகை வெளிப்படுத்துகிறது. வீட்டை சுத்தம் செய்து மாவிலை தோரணம் கட்டி யுகாதி அன்று அனைவரும் எண்ணெய் குளியல் செய்து புத்தாடை அணிந்து பூஜை அறையில் கலசம் வைத்து பண்டிகையை கொண்டாடுவார்கள்.
ஒவ்வொரு பண்டிகைக்குமே ஒரு சில உணவுகள் மிகவும் ஸ்பெஷலாக இருக்கும். அதில் யுகாதி பண்டிகைக்கான சிறப்பு உணவு பச்சடி ஆகும். இதை யுகாதி பச்சடி என்றே அழைக்கப்படுவதும் உண்டு. யுகாதி பச்சடி செய்து பூஜையில் வைத்து யுகாதி ஸ்லோகத்தை கூறி முடித்த பிறகு அதை வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் வழங்க வேண்டும். இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும், சந்தோஷமான வாழ்வு கிடைக்கும், இன்னல்கள் வந்தாலும் எளிதாக எதிர்கொள்ள முடியும் என்பது ஐதீகம். தெலுங்கு வருட பிறப்பான யுகாதி நாளன்று பஞ்சாங்கம் படிப்பது முக்கியமான சடங்காக கருதப்படுகிறது. வீட்டில் சுப காரியங்கள் நடத்துவதற்கான நல்ல நாள் பார்ப்பது என்பது பெரும்பாலான குடும்பங்களில் ஒரு சம்பிரதாயமாக யுகாதி நாளன்று நடைபெறும். அருஞ்சுவை உணவு என்பது மனிதர்கள் ஆரோக்கியமாக நோயின்றி வாழ்வதற்கு உதவும். உகாதி பச்சடியில் 6 சுவைகளும் இருக்கும். இதில் வேப்பம்பூ, மாங்காய், புளி, வெல்லம், உப்பு மற்றும் மிளகு ஆகியவை சேர்த்து செய்யப்படும். 2024 யுகாதி எப்போது வருகிறது? இந்த ஆண்டு யுகாதி ஏப்ரல் 9ஆம் தேதி கொண்டாடப்படும். அமாவாசைக்கு பிறகான பிரதமை திதி ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 11:50 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 9ஆம் தேதி இரவு 8:30 மணிக்கு முடிவடையும். ஏப்ரல் 9 முழுவதும் பிரதமை திதி என்பதால் 2024 யுகாதி பண்டிகை நாளை செவ்வாய்க்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. இதுதான் யுகாதி பண்டிகையின் சிறப்பு.